தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குடிபோதையில் மயங்கி கிடந்த தமிழக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். குடிபோதையில் மயங்கி கிடந்த தமிழக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது அவரிடம் அமைச்சராக இருந்தவர் அன்பில் தர்மலிங்கம், திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவர். அவருடைய இரண்டு மகன்கள் அன்பில் பொய்யாமொழி, அன்பில் பெரியசாமி ஆகியோர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தனர். அவருடைய பேரன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தற்பொழுது பள்ளி கல்வித்துறை அமைச்சராக உள்ளார். அன்பில் தர்மலிங்கம் அவர்கள் அமைச்சராக இருந்திருந்த சமயம் அன்பில் தர்மலிங்கம் அவர்களும் கவர்னர் அவர்களும் ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கவர்னர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் அமைச்சர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சேரவில்லை. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கவர்னர் அமைச்சர் வராதது குறித்து விசாரித்தார். நிகழ்ச்சியும் முடிந்தது. அமைச்சர் எங்கே என்று கேட்டார். அமைச்சருக்கு திடீர் உடல்நலக்குறைவு என்றனர். என்ன மருத்துவமனையில் சேர்த்துள்ளீர்களா என்று கேட்டார். மருத்துவமனையில் சேர்க்கவில்லை, அவர் தங்கும் விடுதியிலேயே இருக்கின்றார், அவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது, அதனால் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. ஆளுநர் அதிர்ச்சி அடைந்தார். என்னது, அமைச்சருக்கு உடல்நலக்குறைவா? அவரை உடனடியாக சந்திக்க வேண்டும் என்று கூறி அவர் தங்கியிருக்கின்ற அந்த தங்கும் விடுதிக்கு கவர்னர் சென்றார். ஆனால் அங்கே அன்பில் தர்மலிங்கத்தை பார்த்தவுடன் கவர்னர் அதிர்ச்சி அடைந்தார். என்னவென்று சொன்னால், அன்பில் தர்மலிங்கம் உடல்நலக்குறைவினால் பாதிக்கப்படவில்லை, அவர் குடிபோதை அதிகமாகி மயங்கி கிடந்தார். அவர் அளவுக்கு அதிகமாக குடித்ததால் அவர் சுயநினைவின்றி மயங்கி கிடந்தார் குடிபோதையில். இதை பார்த்தவுடன் கவர்னர் அதிர்ச்சி அடைந்தார். முகம் சுளித்துவிட்டு திரும்பிச் சென்றார். அமைச்சர் அன்பில் தர்மலிங்கம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக குடிப்பழக்கம் உள்ளவர் என்று கூறப்பட்டது. அவர் குடிபோதை அதிகமானதால் அவரால் அந்த பொது நிகழ்ச்சிக்கு, கவர்னர் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சிக்கு இவரால் செல்ல முடியவில்லை.